வணக்கம். பொது அறிவு வினாக்கள். வங்கப் பிரிவினை எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. சூரத் பிளவு எந்த ஆண்டு நடைபெற்றது? விடை ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. மிண்டோ மார்லி சீர்திருத்தம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. லக்னோ ஒப்பந்தம் எந்த ஆண்டு நடைபெற்றது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. ஜாலியன் வாலாபாக் எங்கு உள்ளது? விடை பஞ்சாப். ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த ஆண்டு என்ன? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பதிமூன்று. நன்றி.